Welcome to life of cooking. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான இந்த கதம்ப சாம்பார் எப்படி செய்யறதுன்னு இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த சாம்பாரை பொங்கலுக்கு எல்லாரும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த சாம்பாரில் எல்லா வெரைட்டி ஆஃப் காய்கறியும் நம்ம ஆட் பண்ணியிருப்போம். ரொம்பவே சூப்பரான இந்த சாம்பாரை வெண்பொங்கலுக்கு கூட வச்சு சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இந்த சாம்பாருக்கு ஸ்பெஷலாக ஒரு பொடி ரெடி பண்ணணும். அது எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்த்துடலாம்.
வானல்ல ஃபர்ஸ்ட் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம்
ஒரு கைப்பிடி கருவேப்பிலை இலை ஆட் பண்ணிட்டு அரை ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகாய் 1 ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வறுபடணும். நம்ம சாம்பாருக்கு இந்த பொடி ஆட் பண்ணுறப்போ ரொம்ப டேஸ்ட் வரும், சூப்பராக இருக்கும். இதை ஆற வச்சிடலாம். வானல்ல 3 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 1/4 ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் நம்ம 1/4 ஸ்பூன் தான் ஆட் பண்ணணும். அதுக்கு மேலே ஆட் பண்ணால் அதில் கசப்பு தன்மை வந்துடும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக ஒரு 4-5 பல் பூண்டை தட்டி ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். சாம்பார் வைக்கிறப்போ பெருங்காயத்தூள் மஸ்ட் நீங்கள் ஆட் பண்ணணும். சாம்பாருக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் இதை ஆட் பண்ணுறதுனால. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே நான் ஈக்குவல் குவான்டிட்டி ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் 1 கப் ஆட் பண்ணுறீங்கன்னா தக்காளி 1 கப் ஆட் பண்ணுங்கள். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க எல்லா காய்கறிகளையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட என்னென்ன காயெல்லாம் இருக்கோ எல்லா காயுமே இதில் கட் பண்ணி நீங்கள் இந்த சாம்பாருக்கு ஆட் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சாம்பாருக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். மல்லித்தூள் 3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாத்தூள் 3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சிம்லேயே வச்சு நல்லா வதக்குங்க. மசாலா கரிஞ்சிடக்கூடாது. ஸோ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க காய் எல்லாத்தையுமே நம்ம சாம்பாரில் ஆட் பண்ணிடலாம். காய் எல்லாத்தையுமே அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த காயெல்லாம் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வறுத்து வச்சிருந்த மசாலா எல்லாத்தையும் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நம்ம அரைச்சிக்கிட்டா போதும். ரொம்ப நைஸாக இருக்கணும்ல அவசியம் இல்லை. அரைச்சதுக்கப்புறமா இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தேங்காவை ஆட் பண்ணி அரைச்சி போடலாம். அதே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரினா இதில் நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம காய் எல்லாமே நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பொடியை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
உங்கள் சாம்பார் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி இந்த பொடியை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு சாம்பார் நிறைய வேணும்னாலும் இந்த பொடி ஆட் பண்ணுறப்போ உங்களுக்கு திக்னஸ் நிறைய கிடைக்கும், உங்களுக்கு சாம்பாரும் நிறைய கிடைக்கும். ஒரு கப் துவரம் பருப்பை நான் ஆல்ரெடி குக்கரில் வச்சு நல்லா குழச்சி எடுத்துக்கிட்டேன். அந்த பருப்பை இப்போ அதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்கள் சாம்பாரோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ 2 டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேன். துவரம் பருப்பு குக்கரில் வேக வைக்கிறப்பயே நான் தேவையான அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். சப்போஸ் துவரம் பருப்பு வேக வைக்கிறப்போ நீங்கள் மஞ்சத்தூள் ஆட் பண்ணலன்னா மசாலா ஆட் பண்ணுறப்போ மஞ்சத்தூளை ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன் தண்ணியில், அதை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் பருப்பு ஆட் பண்ணுவோம். பருப்பு ஆட் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் புளி தண்ணி முன்னாடியே ஆட் பண்ணிட்டீங்கன்னா காயெல்லாம் வேகாது. ஸோ லாஸ்ட்டாக தான் புளி தண்ணி ஆட் பண்ணணும். மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ரொம்பவே சூப்பரான சுவையான சாம்பார் நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. 10 மினிட்ஸ் நம்ம சாம்பார் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா பாருங்க, நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி சாம்பார் நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சாம்பார் நல்லா ரெடியானதுக்கு அப்புறமா இதுக்கு மேலே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா கொத்தமல்லி இலையை நல்லா கட் பண்ணி இது மேலே தூவி விட்டுருங்க. இதில் நம்ம எல்லா காய்கறியும் ஆட் பண்ணியிருக்கறனால ரொம்பவே ஹெல்த்தியான சாம்பார் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.